vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வாரமானது 1/7/2024 முதல் 7/7/2024 வரை, ஆனி மாதம் 17 முதல் ஆனி 23 வரை உள்ள நாட்களுக்கு உண்டான வார பலனை பார்க்க போகின்றோம். நிறைய பேர்களுக்கு சக்தி பீடத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிற சமயத்தில் ஜோதிடம் சம்பந்தமான நிறைய கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. ஐயா, சக்தி பீடமெல்லாம் நாங்கள் நிறைய படித்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு இந்த ஜோதிட கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள்னு கேட்டிருக்கேன். ஸோ அடிக்கடிக்கு இதையும் கொண்டு போகிறோம். சக்தி பீடத்தை பற்றி எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ சொல்லுகிறோம். அஷ்டலட்சுமி கடாட்சம் வீட்டில் தங்க வேண்டும் என்றால் என்னெல்லாம் செய்யணும்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேருடைய கேள்வி. ஏதோ ஒரு தொந்தரவு எல்லாருக்கும் இருக்கும். ஜோதிடர்கள் வீட்டிலெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு நினைக்க முடியுமா? ஜோதிடனுக்கும் பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகம் வந்துவிடும். ஜனனகால ஜாதகத்தில் என்னென்ன இருக்கிறதோ அதெல்லாம் அனுபவித்து தான் இந்த உலகத்தில் விட்டு நாம் போக முடியும். கர்மா பலன்கள், பூர்வ புண்ணிய ஸ்தான பலன்கள், பிதிர்ஸ்தான பலன்கள், லக்ன பலன்கள், எல்லா பாவ பலனும் நம்ம அனுபவிக்கணும். இந்த அஷ்டலட்சுமி கடாட்சத்திற்கு நிறைய பேர் சொல்வது ஏதாவது ஒரு லக்ஷ்மி கடாட்சம், ஏதோ யார்கிட்டையும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கையேந்தாமல் உழைச்சோம், சந்தோஷமாக சாப்பிட்டோம், குடும்பத்தை பார்த்தோம், தூங்கினோம், கௌரவமாக இருந்தோம், யாரும் நம்மளை குறை சொல்லாமல் இருந்தாவே பெரிய விஷயம். இதுதான் மனித வாழ்க்கையில் ஒரு முக்கியம். காரு வசதிகள்லாம் வசதி வசதி வரும். நான்லாம் உழைக்கக்கூடிய காலகட்டத்திலெல்லாம் பைக்கிலெல்லாம் 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் சுற்றி தான் இன்றைக்கி நாங்கள்லாம் வளர்ந்துருக்கோம். அதுபோல் நிறைய விஷயங்கள் எடுத்தோடனே எல்லாமே பென்ஸ் கார்லாம் வராது. அது பிறவியிலே பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் கோல்டன் ஸ்பூன், சில்வர் ஸ்பூன் குழந்தைங்க ஜாதகம் வேறு. அவர்களை பற்றி நான் பேசவில்லை, நான் சாதாரண மனிதர்களுக்காக பேசக்கூடிய விஷயம். பிறந்த உடனே கூட நிறைய பேர்களுக்கு உறவினர்களால் பாதிப்பு வரலாம். ஏன் நிறைய குழந்தைகளுக்கு தந்தையால் பாதிப்பு வரலாம். நிறைய குழந்தைகளுக்கு சொந்த பந்தங்களால் அவமானம் வரலாம், ஏமாற்றப்படலாம், கஷ்டங்கள் வரலாம். தாய் தந்தையர் யாராவது ஒரு இழப்புகள் வரலாம். படாத பாடு சின்ன வயதிலே படலாம். சுக்கிரதசை வந்துவிட்டால் எல்லாமே நல்லது நடக்கும்னு ஜோதிடத்தில் சொல்கிறீங்கல்ல. அஸ்வினி மகம் மூலம் பரணி, பூரம், பூராடம் இவங்கெல்லாம் சின்ன வயசுலேயே சுக்கிர திசையை பார்க்குறவங்க. எவ்வளோ பேர் சுக்கிர திசையில் சின்ன வயசில் அந்த குழந்தைங்க பால் கூட கிடைக்காம கஷ்டப்பட்டிருக்கலாம் தெரியுமா? ஸோ இதெல்லாம் மாற்றிக்கணும். சுக்கிர திசையை வந்தால் நல்லது, பரணியில் பிறந்தால் தரணி ஆளும், இதெல்லாம் கிடையாது. அதனால தான் அது குட்டி சுக்கிரன், பால் படும் என்னெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அந்த காலகட்டத்தில் கஷ்டம் அனுபவிச்சா வர வர நல்லது நடக்குன்றது தான் ஜோதிடம். ஜோதிடத்தில் 30 வருஷத்துக்கு கஷ்டமே இருந்து 30 வருஷத்துக்கு மேலேயும் கஷ்டம் வரும்னு ஜோதிடம் சொல்கிறது கிடையாது. அதிகபட்சமான தசையே ஜோதிடத்தில் சுக்கிரன் தான் 20, அதுக்கப்புறமா சனி தசை 19, அதுக்கப்புறம் ராகு தசை 18, அதுக்கப்புறம் குரு தசை 16, அடுத்த தசை வந்து மற்ற தசைக்கு செவ்வாய் தசைலாம் 7. இருக்கிறதுல கம்மியான தசை வந்து சூரியன் 6. அதுபோல் ஒரு ஒரு தசைங்களுக்கும் சூரியன், சந்திரன் 10, செவ்வாய் 7, ராகு 18, குரு 16, சனி 19, சுக்கிரன் 20. ஆக 120 வருஷத்துக்கு அப்படியே சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் 17, கேது 7, சுக்கிரன் 20. 120 வருஷத்தை பிரிச்சுட்டான். ஒரு திசையில் கஷ்டம் இருந்தாலும் இன்னொரு தசை காப்பாற்றும், இல்லை ரெண்டு தசையை கஷ்டம் இருந்தாலும் மூணாவது தசை காப்பாற்றும். ஸோ இதில் கஷ்டமான திசையில் எப்படி நம்ம தப்பிக்கிறது தான் சாஸ்திரம். அதுதான் தெய்வ வழிமுறைகள். பரிகாரம் பலிக்காதுன்னு இப்போ நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. ஜோசிகாரன் உனக்காக பரிகாரம் செய்கிறான்னா பலிக்காது, அதை ஞாபகத்தை வச்சு. ஆனால் உனக்காக நீயே தெய்வ வழிபாடும் மந்திரங்களை இறைஞ்சி கேட்பதும் மந்திரங்களில் ஐக்கியமாகிறதும் தெய்வத்தின் சரணாகதியான கண்டிப்பாக பலிக்கும். அதுதான் உன்னை காப்பாற்றும். நான் எப்பொழுதும் சொல்வது தான், அஷ்டலட்சுமி கடாட்சம் வருவதற்கு ஸ்டோன்ஸ் நிறைய பேர் நம்பிக்கை இருக்குது, இல்லைன்னா வேற. ஆர்டினரியான ஒரு பச்சைக்கல்லை உங்கள் வாழ்க்கையில் போட்டுக்கங்க. 50 ரூபா கல்லாக இருந்தாலும் போடுங்க. இது அதிர்ஷ்டம் தரும் நம்பி போடணும். பசும்பாலில் நல்லா ஊற வச்சு எடுத்து கழுவிட்டு போட்டுக்க. ஒரு கயிறில் கட்டி கூட போட்டுக்க. கண்டிப்பாக படிப்படியாக ஒரு ஒரு வருஷமாக உங்கள் டெவலப்மெண்ட் இருக்கும். நீங்கள் பிறந்த கிழமையிலையாவது ஒரு நாளாவது பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க. பிரம்ம முகூர்த்த விளக்குன்றது ரொம்ப முக்கியம். மாதத்துக்கு ஒரு சனிக்கிழமையாவது கோமியத்தை எடுத்துன்னு வந்து வீடு ஃபுல்லாக தெளிங்க. சின்ன வீடு ஒரு ரூமு உங்கள் ஹாஸ்டலில் தங்கியிருந்தாலும் தெளிங்க.
இதெல்லாம் பண்ணி பாருங்கள். காரிய சித்தி மாலை மந்திரத்தை உச்சாரணை டெய்லி 11 முறை கேட்குறவங்களுக்கு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் வரும். நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் இதெல்லாம் வேணாம். காரிய சித்தி மாலை சிம்பிள், காசிப முனி வருது, பந்த மகற்றம் அந்த குணப்பரப்புன்னு ஆரம்பிக்கும். அடுத்தது வீட்டில் எங்கே ஏற்றுறீங்களோ தெரியாது, பூஜை ரூமாக இருந்தாலும் ஈசானியத்தில் ஒரு விளக்கேற்று வைங்க. அந்த ஈசானியத்தில் எப்பயுமே தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. வீட்டில் பூஜை ரூமில் கூட நீங்கள் சாமிக்கு முன்னாடி தண்ணி வைக்கிறதுக்கு பதில் அந்த ஈசானத்தில் தண்ணி வச்சிருங்க. இதெல்லாம் சிம்பிள், வாழ்க்கையை நிறைய மாற்றி கொடுக்கும். குடும்பத்தில் படிப்படியாக நல்ல டெவலப்மெண்ட் வரும். செஞ்சு பாருங்கள். ரெகுலராக வாரத்துக்கு மாதத்துக்கு ஒரு நாளாவது பூஜை ரூம் பூஜை பாத்திரங்களெல்லாம் விளக்கிடணும். வேலைக்கிழமை ஒரு நாள் விளக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுத்தமாக அதுக்கு எல்லாமே விபூதி குங்குமம்லாம் வச்சு தீபம் ஏற்றுற பழக்கத்தை பார்த்தேன். வார வாரம் கூட செய்ய முடியாது, மாதத்துக்கு ஒரு நாள் செய்யலாம்ல. வசதி இருக்கவங்களோட இல்லை, ஆட்கள் இருக்கிறவங்கெல்லாம் வீட்டில் நிறைய பூஜை படம் வச்சுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். முடிகிற அளவுக்கு விபூதி குங்குமம். முடியல, ரொம்ப வீட்டில் எல்லாம் வயசாகிடுச்சு, டயர்ட் ஆகிடுச்சு, டக்குன்னு எடுத்துட்டு விநாயகர் படம் மஸ்ட்டு, உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வ படம் மஸ்ட்டு, ஒரு குரு தெய்வம் மஸ்ட்டு. பெருமாள் தான் வச்சாதான் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு அவசியம் கிடையாது. ஒரு 3 படம், 5 படம், 7 படம் அப்படி வைங்க, சுருக்கிடுங்க. பூஜை ரூமில் இருக்கிறத குட்டி குட்டியெல்லாம் எடுத்து ஒரு ப்ளூ கலர் துணியிலையோ ப்ளூ கலர் பேப்பர்லேயோ சுற்றி வச்சுருங்க. நீல கலர் டப்பாவில் போட்டு கூட வைக்கலாம். உபயோகப்படுத்தாத சாமி படங்கள்லாம் நீல கலர் துணி, நீல கலர் பேப்பர் அப்படி சுற்றிடுங்க. அதே போல் வந்து சாலிகிராமமாக இருந்தாலும் இந்த சாலிகிராமம்லாம் வச்சா அதுக்கு உண்டான நெய்வேத்தியம் சரியாக செய்யணும். நான் ரொம்ப பிஸி, மாதத்துக்கு ஒரு தடவை நெய்வேத்தியம் பண்ணான்னா உங்கள் வாழ்க்கை முடிஞ்சுது. கோயிலுங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா ஏதாவது சாலிகிராமம் பூஜை பண்ணுறவங்களுக்கு கொடுத்துருங்க. விளையாடாதீங்க. சிம்பிளாக பூஜை ரூமை சுருக்கிடுங்க. இன்றைக்கி வீடு பெருசாக இருக்கலாம், மனுஷால் கம்மி தானே, ஜாலியாக பண்ணுங்க சாமியை.
வேலைக்காரர்கள்லாம் தொட்டு கழுவுனா சாமி ஓடிடாது. யார் செய்கிறாங்கன்னு பார்க்காது, எப்படி பயபக்தியோடு செய்கிறாங்கன்னு தான் பார்க்கும். கொஞ்சம் சுத்தபத்தமான்றது எப்படின்னா இதுதான். பசு கோமியம் பண்ணுறது, வீட்டில் மணி சத்தம் கேட்குறது, குட் வைப்ரேஷன் எப்பயுமே கொடுங்க. வாயிலா ஜீவராசிகள் வளர்க்க முடியலனாலும் ஒரு மீனாவது வளங்க வீட்டில். டக்கு டக்குன்னு அது காலி ஆகும், அப்புறமா செட்டில் ஆகிடும். இது போல் நிறைய விஷயங்கள். பறவைகளை பற்றி எனக்கு தெரியாது, பறவைகள் பற்றி சாஸ்திரத்தில் சொல்கிறதில்ல. பசுமாடுகளுக்கு சாப்பாடு வந்து வைக்கக்கூடியவர்களுக்கு அஷ்டலட்சுமி கடாட்சம் குறையாது. இது ஐதீகம். பசுமாடுகளுக்கு ரெகுலராக பண்ணுங்க. ஐநாவரத்துலலாம் கோசாலா இருக்குது, பிஞ்சோல் கோசாலான்னு வட இந்தியர்கள் நடத்தக்கூடிய கோசாலா, 12 ஏக்கர். அங்கெல்லாம் ஒரு மாடுக்கு ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்கள் பேரில் தீவனம் கொடுப்பாங்க. வெறும் 16,000 ரூபாய் தான். தேடி போய் கொடுங்க. 80G எல்லாம் உண்டு அதுக்கு. ஐயோ நம்ம பிஸியாக இருக்கோமே, அமெரிக்காவில் இருக்கோமே, ஜப்பானில் இருக்கோமே, பிஞ்சோல் போடுங்க, கூகுளில் வரும். அப்படியே மிரண்டுருவீங்க. 2100 நான்லாம் மிரண்டு போயிருக்கேன் நிறைய வாட்டி. 2100 மாடு, கஷ்டப்படுற மாடு, இங்கே ரோட்டில் திரிகிற மாடு, பார்சாதி கோயில் மாடெலாம் அங்கே தான் இருக்குது. மெயின்டைன் கவர்மெண்ட்டால் பண்ண முடியலையா? எப்படி காளிகாம்பாள் கோயில் மாடு மெயின்டைன் பண்ண முடியல. அந்த மாடெல்லாம் எங்கே வந்து நிற்குது? ஜம்முன்னு. நல்ல காலம் இவங்கெல்லாம் மெயின்டைன் பண்ணல. ஏன்னா அதில் கூட அதுக்கு கொடுக்குற புல் இதெல்லாம் எடுத்துருவாங்க. குஜராத்திலேருந்து தீவன உருண்டை வருது, 21 பொருள் போட்டு சத்து உருண்டை நவதானியத்தில். நீங்கள் கூட கொடுக்கலாம். 21 சத்து மாவு சேர்த்த உருண்டை வருது. அப்படியே மாடு நாக்கில் உங்கள் கையில் வச்சிங்கன்னா நாக்கில் வலிச்சு முழுங்கும். அந்த அழகை பார்க்குறதுக்கே ஓடிடுவீங்க. அந்த உருண்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்கள் வீடு மாடுங்களுக்கு கூட கொடுக்கலாம். பக்கத்தில் 16,000 ரூபாய் கட்டிட்டா ஒரு வருஷத்துக்கு போவோம். எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. பசுமாடுக்கெல்லாம் உணவளித்து ஒரு வருஷம் பொறுத்து செல்வி சொல்கிற டெவலப்மெண்ட் இல்லைன்னா கொடுக்காதீங்க. புரியுதுங்களா? இங்கெல்லாம் கூட கொஞ்சம் நல்லா இந்த இடத்துல பராமரிப்புனா நல்லா இருக்குது. உங்கள் ஊருங்களில் பராமரிக்க இல்லாத இடத்துக்கு கூட தீவனமாக வாங்கி கொடுங்க. மாட்டுக்காருக்கு ஏதாவது கைக்கு செலவு கொடுங்க.
ஸோ பண்ணி பாருங்கள். அஷ்டலட்சுமி கடாட்சம் எப்பயுமே நிரந்தரமாக இருக்கக்கூடியது தான் இவ்வளவும் சொன்னேன். குலதெய்வ வழிபாடை மிக்ஸ் பண்ணுறவங்க வீட்டில் அஷ்டலட்சுமி இருக்காது. குலதெய்வம் தேடுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக இனிமேல் கும்பிட ஆரம்பிச்சிரு. ஓகேவா? செஞ்சு பாருங்கள். அஷ்டலட்சுமி கடாட்சம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.